அன்பான உறவுகளே, உங்கள் SIVA M∞N 143 சேனலில் இன்று நாம் பார்க்கவிருப்பது பப்பாளி மரத்தோட அடி முதல் நுனி வரை உள்ள மருத்துவ குணங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் நாமளே எப்படி பப்பாளி மரத்தை உருவாக்குவது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பப்பாளி மரத்தோட நன்மைகள் பார்ப்பதற்கு முன்னாடி SIVA M∞N 143 சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. மெயினாக என்ன தான் சொல்ல வராங்க என்பதை ஸ்கிப் பண்ணாமல் தயவுசெய்து கொஞ்சம் பாருங்கள் ப்ளீஸ். ஒரு விவசாயி, ஏழையாக இருக்கிற ஒரு விவசாயி 4 பப்பாளி மரத்தை வச்சுருந்தா பசி பட்டினி இல்லாமல் வாழலாம் அப்படின்னு இயற்கை விஞ்ஞானி கூறியுள்ளதை நாம் இப்போது நினைவுகளை வச்சுக்கலாம். இப்போது பப்பாளி மரத்தை வளர்ப்பதுன்னா பெரிய விஷயமாங்க? அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சாதாரணமாக சாப்பிட்டு தூக்கி போடுற விதைகளில் வருகிற கன்றுகளை வளர்த்தாலே போதுங்க, கஷ்டப்படவே தேவையில்லை. நம்ம பலனை வருஷம் முழுக்க அனுபவிக்கிற ஒரே மரம் பப்பாளி மரம் தான். அந்த வகையில் இப்போ நீங்கள் சின்ன சின்ன கன்றுங்களாக பார்த்துட்டு இருக்கிறது நாம் சாப்பிட்டு போட்ட தூக்கி எறிஞ்ச அந்த கன்றுங்க தான் இப்போ வந்து பப்பாளி சின்ன சின்ன கன்றுகளாக வருது. இந்த செடிகள்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு தேவையான இடத்த பிடுங்கி நட்டு அதன் பிறகு அதிலிருந்து நம்ம வருஷத்துக்கு எப்படியுமே சரிங்க ஒரு 4 கன்று இல்லை 5 கன்றாவது நான் வச்சு விட்ருவேன். அது என்னென்னா ஆல்ரெடி வச்ச கன்றுங்களோட இதுவும் சேர்ந்து வரும்போது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் நம்ம தூரம் தூரமாகவே வச்சு விட்ருவோம் நான் எங்கே வேணாலும். அதே போல் இங்கே சிட்டிக்குள்ளே இருந்தாலும் சரி, வில்லேஜ் சைடில் இருந்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் நான் சாப்பிட்டு போடுற அந்த விதைகளை இதை மாதிரி சின்ன சின்ன கன்றுங்களாக உருவாக்கிடுவேன். இந்த உருவாக்கின செடிகளை நமக்கு தேவையான தண்ணீர் எங்கெல்லாம் போகுதோ அந்த இடத்துல வச்சு விட்டுட்டா வாரத்துக்குள்ள 2 வாரத்துக்கு ஒரு டைம் தண்ணி ஊற்றினாலே போதும். இந்த மாதிரி காய்ச்சி நல்ல பழத்தை கொடுக்குற ஒரு அருமையான ஒரு இது வந்து பப்பாளிங்க. செலவு பண்ணாமல் நீங்கள் எதிர்பார்க்குற ஒரே ஒரு இது வந்து பப்பாளி தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நாங்களே உருவாக்கின ஒரு பப்பாளி மரம்னு வைங்க. இப்போது இதோட நன்மை அப்படின்னு எது எதெல்லாம் பார்க்கலான்னாக்கா, போலிக் அமிலம் வடிவில் விட்டமின் பி, விட்டமின் 6, ரிபோப்ளோவின் ஆகியவை அடங்கியுள்ளது. விட்டமின் ஏ குறைபாடு சரி செய்கிறது. விட்டமின் ஏ, கால்சியம், பொட்டாசியம் வளமாக இதில் உள்ளது. அதனால் என்னென்னா நமக்கு கண் பார்வையெல்லாம் நல்ல கண் பார்வை சம்மந்தப்பட்ட எல்லாமே தீர்ந்து விடுது. அது இல்லாமல் பல் சம்பந்தமான குறைபாட்டிற்கும் சிறுநீர் பையில் உண்டாகும் கல்லை கரைக்கவும் பப்பாளி சாப்பிட்டால் பலன் அடையலான்றது நீங்கள் நிறைய விஷயத்தில் கேள்விப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பப்பாளியோட பலனை சொல்லிக்கிட்டே போகலாங்க, மேலும் மேலும் சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம இஷ்டத்துக்கும். மேலும் நரம்புகள் பலமாகவும் ஆண்மைத்தன்மை பலப்படவும் இரத்த விருத்தி உண்டாகவும் இது பயன்படுது. அது மாத்திரம் இல்லை, நம்ம வந்து ஞாபக சக்தியை வந்து நிறைய பேர் மறந்துடுறோம் இல்லையா, அந்த மறதியை கூட இது சரி பண்ணுது அப்படின்றாங்க. ஞாபக சக்தியை உண்டு பண்ணவும் மலச்சிக்கல் அதை நீக்கவும் பயன்படுது. பார்த்துட்டு இருக்கிற மரம் எல்லாமே நான் ஒரு 1.5 வருஷத்தில் உருவாக்கின பப்பாளி மரம் தாங்க. மெயினாக மலச்சிக்கலை நீக்கி வெப்பமான பகுதிகளில் கூட இது வளரக்கூடிய ஒன்று. பப்பாளியில் விதை, இலை, பழம் இப்படி அனைத்துமே வந்து மெடிசனுக்கு பயன்படுத்துன்னு சொல்கிறோம். உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான சத்து எல்லாமே இதில் ரொம்பவும் நிரம்பி இருக்குது. அது மட்டும் இல்லை, பப்பாளி இலை பாக்டீரியா எதிர்ப்பில் மிக மிக முக்கிய பங்கு வகிப்பது நமக்கு தெரியணுங்க. இதோட இலைச்சாறுகளை அருந்துவதன் மூலம் உடலுக்கு தேவையான பிளட்லெட் செல்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடிகிறது. செரிமானத்துக்கு ஏற்கனவே உதவுன்றதை நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, வீக்கம் மற்றும் பிற செரிமான கோளாறுகளையும் இது தடுக்குது. இது உள்ள ஆல்கலாய்டு கலவை மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் காய்ச்சல், சோர்வு, தலைவலி, குமட்டல், தோல் வெடிப்பு, அப்புறம் வாந்தி, டெங்குவோட பொதுவான அறிகுறிகளான இதெல்லாம் தெரிஞ்சுதுன்னு வைங்களேன், உடனே ஒன்றுமே பண்ண தேவையில்ல. இதை வந்து நம்ம இலைச்சாறு, அந்த பப்பாளி இலைச்சாறை பயன்படுத்தி நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இது நம்ம மரத்தில் காய்ச்ச அருமையான ஃப்ரெஷ்ஷான பழம். இதில் எந்த ஒரு கார்பைட்டோ அது இது வச்சு நம்ம பழுக்க வைக்கல. இதை எடுத்து நம்ம அப்படியே சாப்பிடலாங்க. அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு இயற்கையாக நம்மளே உருவாக்கி கொள்ளுகிற ஒரு விஷயந்தான் இது. இது மட்டும் இல்லைங்க, இதோட பயன்கள் இப்போ பாருங்கள். இந்த பழத்தை வந்து நான் ரெடி பண்ணி இப்போ சாப்பிட்றதுக்காக அறுத்து வச்சுருக்கேன். நீங்களும் சாப்பிடுங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சும்மா நட்டு விட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு வச்ச ஒரு இதுலேருந்து வந்தது தான் இந்த பழம். அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நம்மளே வச்சு நம்மளே எடுத்து சாப்பிடும்போது இனிப்பு அதிகமாக இருக்கும், நல்லாவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்காக அறுத்தும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அழகாக நம்மளே வெட்டி அறுத்து சாப்பிட்டோம்னா அது ஒரு நல்ல டேஸ்ட் வரும். அதுவும் நம்ம பராமரிப்பில் வளர்ந்த ஒரு செடி வந்து. நெக்ஸ்ட் வாங்க இதோட நன்மைக்கு போகலாம்.
வளர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
மறுபடியும் இது வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க, இதுக்கு எண்டே கிடையாது. பப்பாளி இலைச்சாறு பெரும்பாலும் நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கு, ரத்தத்தில் சர்க்கரை அளவை மேம்படுத்துவதற்கு ஒரு இயற்கை மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. எலிகள் மீது நடத்தப்பட்ட ஆய்வுகளில் பப்பாளி இலைச்சாறில் ஆக்சிஜனேற்றிகள் இருப்பதும் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுப்படுத்தப்பட்டு சமநிலை பேணுவதற்கு உதவுவது தெரிஞ்சது. இன்சுலின் உற்பத்தி செய்யும் செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்குது. அப்படியே கேட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு இதை பற்றி தெரிஞ்சால் தானேங்க எடுத்து நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவீங்க. வில்லேஜில் இருக்க எல்லாரையும் இதை ஊக்கப்படுத்தி நல்லபடியாக சாப்பிட வைப்பீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை நான் மெயினாக மேக் பண்ணுறது. இப்போ நம்ம பப்பாளி பற்றி நிறைய விஷயம் பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது அதோட நன்மையில் அழற்சி அப்படின்னு இந்த மூட்டு வலி, அப்புறம் ஒரு சில வகையான புற்றுநோய் கட்டிகளை கூட இது குணப்படுத்துது அப்படின்றாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. இந்த சேனலை ஆதரவு கொடுங்க. Thank you very much.